9 கோடி ரூபா நீங்கள் 8.5 கோடி ரூபாய்க்கு மேலே நீங்கள் போட்டிங்கன்னா ரூபா இறங்க இறங்க அந்த வேல்யூ மாறிட்டே போகும். ஸோ நம்ம பேசுறதுக்குள்ளே இன்றைக்கி எவ்வளோ இறங்குதுன்னு பார்க்கணும். ஸோ எட்டரை எட்டு 90கள்லேருந்து $1 மில்லியன் நீங்கள் கட்டினீங்கன்னா, அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணி 10 பேருக்கு வேலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு விசா சிட்டிசன்ஷிப் கொடுத்துருந்தாங்க.
ம்.
அது 90ஸ்ல 2.5 கோடி ரூபா இருந்தது. அது போன வாரம் வரைக்கும் 8.5 கோடி ரூபா இருந்தது. 8.5 கோடி ரூபா நீங்கள் போன வருஷம் அங்கே முதலீட்டு பண்ணி 10 பேருக்கு வேலை கொடுத்தீங்கன்னா ஒரு விசா கொடுத்துன்னு வந்தாங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 45 கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு விசா தரோம். அந்த 9 கோடியாக 45 கோடி, அதாவது 88இல் பெருக்கினா 43, நீங்கள் ஒரு 3 மாதத்தில் அது 95 90க்கு போயிடும்.
ம்.
ஸோ அது வந்து 45 கோடின்னு.